அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hoorlin Boutique. Ramadan Kareem. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்ண்டா பார்க்கவே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். 3XL, 4XL, 5XL western full gown, நல்ல பெரிய சைஸ். வாங்க பார்க்கலாம் என்ன இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டி, எப்பயும் டிஃப்ரெண்ட் வெரைட்டி என்றால் அது ஹூர்லின் தாங்க. எல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். ஃபேடை பார்த்தீங்களா எப்படி ஃபேட், ஃபுல் ஃபேட், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணிங்க. எல்லாம் குவாலிட்டி, எல்லாம் குவாலிட்டி பாருங்க. எல்லாம் ஃபேப்ரிக்லாம் குவாலிட்டி, எல்லாம் இன்டர்லாக் அடிச்சு குவாலிட்டியாக இருக்குமா. ஃபுல் ஒர்க் பாருங்க. அடுத்தது காட்டுற பாருங்க. அடுத்து நல்ல பிரிண்ட், நல்ல ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் பார்க்குறேன்னா இங்கே டைரெக்டாக வாங்க. எல்லாம் ஃபேட் கவுனா, ஃபுல் கவுன், ஃபுல் கவுன். இந்த முறை இதாங்க ஃபேஷன். அபாய் மாதிரி ஃபுல்லாக போடுறது. எப்பயும் ட்ரெண்டிங்காக உள்ளதை உடனடியாக ஹூர்லின் பூட்டிக்கில் இறக்குறதா எங்கள் வேலை. பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் பேக், ஃபுல்லாக ஸ்டோன் பேக். ஏ லைனுக்கு அந்த சுருக்கம் வச்ச வேலையில் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக வெறிக்குமா. நல்லா பார்த்தா விளங்கும். Super design. அடுத்த டிசைனை பாருங்கள். நல்ல கலருங்க, நல்ல கலர், டிஃப்ரெண்டான மஸ்டர்ட் சார்ட்டோட டிஃப்ரெண்டான கலர் குவாலிட்டி. அடுத்து light colour chart, 3XL, 4XL, 5XL, full gown, full gown எல்லாமே ஃபேன். ஏ லைனுக்கு எடுத்திருக்கா, ஏ லைனுக்கு எடுத்துக்கு வித் பெல்ட்டோட வரும். எல்லாமே குவாலிட்டி. இப்போ வந்து இறங்குன சுட சுட நோம்பு பெண்ணால சந்தோஷமாக கொண்டாடுங்க ஹூர்லின் புட்டிக்கில். எல்லாருக்கும் சைஸ் பெருசு, உடம்புக்கு சைஸ் இல்லைன்னா யோசிக்க தேவையில்லை. ஹூர்லின் புட்டிக்கு வாங்க உடனடியாக. இப்போ வந்து இறங்கிருக்கு, இப்போ வந்து இறங்கிருக்கு பாருங்க. நல்ல கலர், வடிவான ஒரு கலர், க்ரீன் கலரோட எல்லாமே ஸ்டோன் ஒர்க் சென்டர்லாம் வட்டியாக ஸ்டோன் ஒர்க் பண்ணி ஸ்டோன் ரிங் நீட்டாக இருக்கு. தரமான பொருள் மலிவாக கிடைக்காது. மலிவாக கிடைக்கிறது ஒன்றும் தரமாக இருக்காது. மனசில் வச்சுக்கோங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கலே, ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. உடனே ஹூர்லின் புட்டிக்கு வந்துருங்க.